அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடம் எப்படி அமைய போகிறது, இந்த தமிழ் புத்தாண்டில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது, இந்த வேளையில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப் போகின்றன. சில நேரங்களில் அதீதமான நன்மையும் சில நேரங்களில் சிரமமும் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. ஆனால் பெருவாரியான கிரகநிலைகள் அதீதமான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தில் அடுத்த 365 நாட்களில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் நினைத்தபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சந்திரன் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை வலம் வந்தாலும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதேபோன்று மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த வேளையில் பல இடங்களில் மாறி வலம் வருவதால் புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். இந்த கிரகநிலைகளை தவிர்த்து முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் துவங்கும் போது ஜென்மத்தில் இருக்கிறார். சரியாக ஒரு மாதம் நிறைவடைவதற்கு முன்னதாகவே மே 11ஆம் தேதியிலிருந்தே ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்தில் பலம் பெற போகிறார். அதற்கு பிறகு அக்டோபர் 8ஆம் தேதி கடகராசிக்குள் நுழைகிறாருங்க. தைரியஸ்தானத்தில் அதிசார பயிற்சியாக நுழைகிறார். பிறகு அங்கு வக்ரகதியில் திரும்பி டிசம்பர் மாதம் மீண்டும் மிதுன ராசிக்குள் மிக வலுவாக தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அங்கு வக்ர நிவர்த்தி பெற்று இந்த வருடம் முழுவதுமே தனஸ்தானத்தில் தான் அதற்கு பிறகு வலம் வரப் போகிறார். இப்படி குரு பகவான் 1, 2, 3 என பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் அதிசார இயக்கங்கள் பெரிய அளவில் குரு பகவானை பாதிக்காது என்பதால் தனஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்களை நிறைவாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் தடையில்லாமல் கைகூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். மறைமுகமாக நேரடியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கேட்ட இடத்தில் சலுகைகள் கிடைப்பதோடு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில தடைபட்டு பாதியில் நின்ற பணிகள் தானாகவே தற்போது மிக சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. திடீர் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி குரு பகவானின் பெயர்ச்சியால் நிறைவான முன்னேற்றம் கிடைக்கும். குரு ஜென்மத்தை விட்டு விலகுவதால் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள் விலகுவதோடு புதிய தொழில் துவங்குதல், புதிதாக நிரந்தர வேலை வாய்ப்பில் இணைதல் போன்ற நல்ல பல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அதிசார பயிற்சியாக தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் பெரிய அளவிலான சிரமம் இல்லை என்பதை குரு பகவானினுடைய அமைப்பு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அங்கு ஒரு மாத காலம்தான் முழுமையாக சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு வக்ர இயக்கத்தில் குரு பகவான் பின்னோக்கி நகர்கிறாருங்க. எனவே குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த தருணத்துல குறுக்கிடக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், நெருக்கடிகளை திறன்பட கையாளுவதற்கான வாய்ப்பு உண்டு. பங்குதாரர், வாடிக்கையாளர் என அனைவருடனும் இருக்கக்கூடிய உறவு மேம்படுவதோடு கவனத்துடன் தடையில்லாமல் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சிறப்பாக அகலக்கால் வைக்காமல் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி திரும்பிய தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிகவும் அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். திருக்கணிதத்தின்படி இந்த வருடம் முழுவதுமே லாபஸ்தானத்திற்குரிய பலனை தரப்போகிறாருங்க. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடம் விசுவாவசு வருடமான தமிழ் புத்தாண்டில் மிக சிறப்பாக 2026 மார்ச் 6ஆம் தேதி முதல் முழுமையாக லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். அப்படி அமரும் போது பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான நன்மைகள் ஏற்படும். பணம் பல வகையில வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதோடு தன்னிறைவு அடையக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருங்க. இப்பல்வேறு வகையில சிந்தனையில் இருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக சனி அள்ளி கொடுப்பாருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். நினைத்ததை காட்டிலும் தடையில்லாமல் பல பணிகளை செய்து முடித்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது சனி பகவானின் பார்வையாலும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு எடுத்த காரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் பிரச்சனை இல்லாமல் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் இரண்டு முறையிலுமே அற்புதமான முன்னேற்றங்களை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தமிழ் புத்தாண்டான விசுவ வசு வருடம் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. அதேபோன்று சனி பகவான் வக்ரம் பெற்று திரும்பினாலும் பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்காத முதன்மையான ஒரே ராசியாக நிச்சயமாக ரிஷபராசிதான் பார்க்கப்படுகிறது. எனவே சனி பகவான் வக்ரகதியில் திரும்பினாலும் தைரியம் குறைவில்லாமல் பல பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்க முடியும். நெருக்கடிகளை தவிர்த்து பல்வேறு வகையில நன்மையை நிறைவாக பெற முடியும். வீண் விரய அனாவசிய செலவுகளை குறைத்து இந்த தருணத்தில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது. சனியின் அமைப்பு தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு கேது இந்த வருடம் துவங்கிய சில தினங்களிலே பெயர்ச்சியை சந்திக்கின்றன. ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ராகு 10இல் நுழைகிறார். கேது சுகஸ்தானமாகிய 4இல் நுழைகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 3 மாதங்களுக்கு பிறகு அமர்கின்றனர். இரு கிரக நிலைகளும் மாற்றத்தை சந்தித்தாலும் தொழில் ஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் பதற்றமடையாமல் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. கர்மஸ்தானம் வலுப்பெறுவதால் தொழில் வளம் சிறப்பதோடு உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும். சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு சற்று உடல் நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக உருவாக்கிக் கொள்ள முடியும். தடை நிறைந்த காரியம் என்று இருந்தாலும் அதை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் இந்த விஸ்வாவசு வருடம் பெண்மணிகளுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். புனித பயணங்கள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சுற்றுலா என மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நிறைவான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு பல்வேறு வகையில ஆடை ஆபரண சேர்க்கை, தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. கல்வி என அனைத்திலும் நல்ல முன்னேற்றமும் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடம் துவங்கிய முதல் 9 வாரங்கள் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.